பெரிய புலனாய்வு ஆச்சே. நீ யாரா என்ன பத்தி அவதூறு பரப்பத்துக்கு? என்ன பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது? 3 நாள் சவுக்கு சங்கருக்கு நான் கெடு வைக்கிறேன். சவுக்கு சங்கர் எங்க இருந்தாலும் அவரோட வீடு பூந்து சவுக்கு சங்கருடைய நாக்கை அறுத்து நடு ரோட்ல போடுவேன்.
இந்த சவுக்கு சங்கர் என்கிற புரோக்கர் சங்கர் காசை வாங்கிக்கிட்டு அவதூறு பரப்புற நம்பர் 1 டுபாக்கூர் அப்படின்னா, இந்த வீரலட்சுமி அப்படிங்கிற பொம்பளை நம்பர் 2 டுபாக்கூர். பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது அப்படிங்கிற மாதிரி விஜயலட்சுமி அவர்கள் இந்த சவுக்கு சங்கருக்கு எதிராக வெளியிட்ட காணொலி சமூக ஊடகங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த காணொலியில இந்த சவுக்கு சங்கர் என்கிற புரோக்கர் சங்கர் என் மீது அவதூறு பரப்பிட்டான், அவன் வந்து என் மேல பரப்பின அவதூறுக்கு தக்க ஆதாரங்களை வெளியிடல அப்படின்னா, 3 நாள்ல வெளியிடல அப்படின்னா 4வது நாள் இந்த புரோக்கர் சங்கருடைய வீட்டுக்குள்ள புகுந்து அவனுடைய நாக்க அறுப்பேன் அப்படின்னு பகிரங்கமாக மிரட்டி இருக்கிறாங்க இந்த வீரலட்சுமி. இவங்க இந்த அளவுக்கு ஆவேசமாயி இப்படி ஒரு காணொலியை வெளியிடுறதுக்கு முக்கிய காரணம் என்ன? இந்த புரோக்கர் சங்கர் அப்படி என்ன அவதூற வீரலட்சுமிக்கு எதிராக பரப்பிட்டான் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெள்ள தெளிவா பார்க்க போறோம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.
விஜயலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வளசரவாக்கம் காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருந்தாங்க. அப்படி புகார் அளிச்சப்ப அண்ணன் சீமான் அவர்களுக்கு சம்மன் அழைக்கப்பட்டுச்சு. அவர் வந்து ஆஜரானாரு. அது ஒரு மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அந்த நேரத்துல வந்து விஜயலட்சுமிக்கு ஆதரவாக கூட இருந்து செயல்பட்டது இந்த வீரலட்சுமி அப்படிங்கிற பொம்பளை. அந்த வீரலட்சுமியும் விஜயலட்சுமியும் சீமான் கிட்ட காசை ஆட்டைய போடுறதுக்காக தான் திட்டமிட்டு செயல்பட்டாங்க. குறிப்பாக விஜயலட்சுமியை கர்நாடகால இருந்து கூட்டிட்டு வந்து சீமான் கிட்ட இருந்து உனக்கு காசு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னதே இந்த வீரலட்சுமி தான். வர்ற காசுல 60% உனக்கு, 40% எனக்கு அப்படின்னு சொல்லி டீல் போட்டதே இந்த வீரலட்சுமி தான் அப்படின்னு சொல்லி இந்த புரோக்கர் பையன் அவனோட யூடியூப் சேனல்ல பேசி வச்சிருப்பான். ஏன்னா அந்த பொம்பளை 60-40 டீலிங் போட்டது இவனுக்கு எப்படி தெரியும்? இவன் தான் புரோக்கராச்சே, இவனுக்கு தெரியாம எப்படி நடந்திருக்கும்? முடியலடா சாமி, இதை நான் எப்படி கண்டென்ட்டா பேசி மக்களுக்கு புரிய வைக்க போறேன்னு தெரியலையே. பாம்பின் கால் பாம்பறியும் அப்படிங்கிற மாதிரி வீரலட்சுமி என்ன பண்ணாங்க திரைமறைவுல அப்படிங்கிறத இந்த புரோக்கர் பையன் ஏதோ பேசிட்டான் போல இருக்கு. அதுல ட்ரிகரான கடுப்பான வீரலட்சுமி, டேய் நீ மட்டும் ஆதாரத்தை வெளியிடல, அவனை வீடு பூந்து உன்னை நாக்க அறுத்து நாக்க கொண்டு வந்து தெருவுல போடுவேன் அப்படின்னு பகிரங்கமான கொலை மிரட்டலை விடுத்திருக்கு.
சவுக்கு சங்கர் எங்க இருந்தாலும் அவரோட வீடு பூந்து சவுக்கு சங்கருடைய நாக்கை அறுத்து நடு ரோட்ல போடுவேன் என்பதனை பொது செய்தி அறிவிப்பா நான் நாட்டு மக்களுக்கும் ஊடக சகோதர சகோதரிகள் தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது வீரலட்சுமிக்கு இந்த புரோக்கர் பைய சவுக்கு சங்கரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. அதாவதுக்கா நீங்க வந்து விஜயலட்சுமியை கூட்டிட்டு வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக புகார் கொடுக்க வச்சு, அந்த புகாரை வச்சு சீமான் அவர்களை மிரட்டி சீமான் அவர்கள்ட்ட இருந்து வர்ற காசுல 60% விஜயலட்சுமிக்கு, 40% வீரலட்சுமிக்கு அப்படின்னு டீல் போட்டதெல்லாம் நீங்க ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த டீல்ல நீங்க சவுக்கு சங்கரை டீல்ல விட்டீங்க. நீங்க அவனையும் கூப்பிட்டு எங்களுக்கு வர்ற அமௌண்ட்ல உனக்கு ஒரு 10% குடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அவன் மூடிட்டு இருந்திருப்பான். நீங்க சொல்லல. உங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டும் டீல் போட்டுக்கிட்டீங்கன்னா அவன் எப்படி பேசாம இருப்பான்? அவனுக்கும் லாபம் வரணுமா இல்லையா? அவனும் வாயை வித்து வாடகைக்கு விட்டு பொழைக்கிறவன் தானே. அவனுக்கு ஒரு பெர்சன்டேஜை பேசி 5% 10% தர்றோம், நீ எங்களை பத்தி அவதூறு பரப்பாத அப்படின்னு சொல்லி ஒரு டீலிங்கை போட்டிருந்தீங்க. அப்பா, வீரலட்சுமி விஜயலட்சுமி அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக டீலிங் போட்டாங்கன்னு நான் சொல்லல, இந்த புரோக்கர் பையன் தான் சொல்லியிருக்கான். என்ன, அந்த புரோக்கர் பயலுக்கு ஒரு 10% காசை கொடுத்திருந்தீங்கன்னா அவன் மூடிக்கிட்டு இருந்திருப்பான்.
நேற்று இரவு ஒரு காணொலி பார்த்தேன். அந்த காணொலியில வந்து யூடியூபர் சவுக்கு சங்கர் வந்து நடிகை விஜயலட்சுமி சீமான் விவகாரத்துல விஜயலட்சுமி அழைச்சிட்டு வந்து சீமான் மேல கமிஷனர் ஆபீஸ்ல புகார் கொடுத்து சீமான் தரப்புல இருந்து விஜயலட்சுமிக்கு வர பணத்துல விஜயலட்சுமி 60% பணமும் எனக்கு அதை 40% பணமும் நாங்க பேசி இந்த விவகாரத்துல இறங்குனதாகவும் வந்த பணத்தை நடிகை விஜயலட்சுமி அவங்க எடுத்துக்கிட்டு பெங்களூருக்கு போனதாகவும் அதனால நான் விஜயலட்சுமி மேல வந்து விரக்தியில இருக்கிறேன்னு யூடியூபர் சவுக்கு சங்கர் வந்து அவரோட யூடியூப் சேனல்ல ஒரு காணொலியா பேசி பதிவு பண்ணி வச்சிருக்கிறார்.
என்னதான் இந்த புரோக்கர் சங்கர் காசை வாங்கிட்டு அவதூறு பரப்பனவனாக இருந்தாலும், அவன் வந்து ஒரு ஊடக புரோக்கராக இருந்தாலும், அவன் வந்து பொய் தான் பேசுவான் அப்படின்னாலும், இந்த விஷயத்துல ஏதோ உண்மையைத்தான் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா இந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற பொம்பளை வந்து கர்நாடகால இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நபர் மேல புகார் அளிக்கிறாங்க. புகார் அளிச்சு அந்த கர்நாடகால இருக்கக்கூடிய சங்கம்லாம் சேர்ந்து விஜயலட்சுமியை மீடியாவுக்கு முன்னாடி வச்சு எல்லா மீடியாவும் இருக்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 3 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணானுங்க. அந்த காணொலி யூடியூப்லயே இருக்கு. அப்ப ஒருத்தர் மேல புகார் அளிக்கிறது, அந்த புகாரை வச்சு பயன்படுத்தி அந்த நபர்கிட்ட வந்து காசை புடுங்குறது. இப்ப கூட கோர்ட்டு காம்ப்ரமைஸா போயிடுங்க அப்படின்னு சொன்னதும் சீமானவருக்கு புரியும்னு நினைக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். மன்னிப்பு கடிதம் வந்து தாக்கல் பண்ணி, நான் வந்து என் வேலையை பார்க்கறேன், அவர் வந்து அவர் வேலையை பார்க்கணும். என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீ வந்து காம்ப்ரமைஸ்க்கு வா, அமௌண்ட் கொடுக்கவா, முடிச்சு விடு எனக்கு, நான் அடுத்து என் வேலையை பார்க்க போறேன், எனக்கு ஆப்ரேஷன் இருக்கு, எனக்கும் அக்கா இருக்காங்க. அப்போ பணத்துக்காக தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குமோ, விஜயலட்சுமி வந்து கர்நாடகால இருந்து வந்து இங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வலுக்குது. இவன் புரோக்கர் தான், இவன் காசை வாங்கிட்டு பேசுறவன் தான். ஆனா இந்த விஷயத்துல உண்மையைத்தான் பேசுறானோங்கிற சந்தேகம் எழுது. அக்கா சொல்லுது, நான் கடந்த 20 ஆண்டு காலமாக பொது வாழ்க்கையில் இருக்கிறேன், என் மேல இப்படி ஒரு களங்கத்தை அபத்தத்தை வச்சுட்டானே, அடே அபிஷ்டோ, இது நியாயமாடா அப்படின்னு சொல்லி அக்கா பொங்குது. என் பேர்ல ஒரு ரூபாய்க்கு யாராவது சொத்து வாங்கி வச்சிருக்காங்களாடா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா ஆதாரத்தை வெளியிடுறா.
நான் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து இந்த 20 ஆண்டு காலில் என் பேர்லயோ என் குடும்பத்தார் பேர்ல எங்கேயாவது ஒரு குண்டுமணி சொத்து எங்கேயாவது வாங்கி வச்சிருக்கணும்னு யாராவது வெளியிடுங்க பாப்போம்.
அதாவது பொது வாழ்க்கையில இருக்கிறவன், அரசியல்ல இருக்கிறவன் கொள்ளையடிக்கிறான், கட்டிங் போடுறான், புரோக்கர் வேலை பார்த்து காசு சம்பாதிக்கிறான் அப்படின்னா அவன் அவன் பேர்ல சொத்து வாங்க மாட்டான். திருட்டுத்தனம் செய்யறவன் அவன் பேர்ல எப்பயும் வந்து தெளிவா இருப்பான், சேஃப்டியா இருப்பான். அதனால பினாமியை வச்சு தான் சொத்து சேர்ப்பான் அப்படிங்கிற அறிவு கூட இந்த அக்காவுக்கு இல்லை. அப்புறம் இது வந்து 20 வருஷமா பொது வாழ்க்கையில இருந்துச்சான். 20 வருஷமா பொது வாழ்க்கையில இருந்து நீங்கள் செய்த சாதனை என்ன? நீங்கள் முன்னெடுத்த போராட்டம் என்ன? இது வரைக்கும் பொது வாழ்க்கையில இருந்து எத்தனை தடவை நீங்க எம்எல்ஏ கேண்டிடேட்டா செலக்ட் ஆகி சட்டமன்றத்துக்குள்ள போயிருக்கீங்க? இல்ல எம்பியாவது செலக்ட் ஆனீங்களா? இல்ல ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியோட கூட்டணியவாது போயிருக்கிறீங்களா? இல்ல யாராவது ஒரு வேட்பாளரை ஆதரிச்ச பிரச்சாரமாவது பண்ணியிருக்கீங்களா? உங்களை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லையே. இந்த வீரலட்சுமி அப்படிங்கிற நபர் தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகமானதே இந்த விஜயலட்சுமியுடைய பிரச்சனையில தான். விஜயலட்சுமிக்கு நீங்க வந்து ஒரு அரணாக, பாதுகாப்பு முரணாக இருந்து விஜயலட்சுமிக்கு வச்சு நீங்க வந்து சீமானவர்களை எதிர்த்து ஒரு கேவலமான அரசியலை செஞ்சீங்க இல்லையா? அதை தவிர்த்து நீங்க ஒண்ணுத்தையும் பண்ணி கிழிக்கல அப்படிங்கிறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. இந்த இடத்துல புரோக்கர் சங்கரையும் நம்ம பொழக்க வேண்டியிருக்கு, அதே மாதிரி அக்கா வீரலட்சுமியும் பொழக்க வேண்டியிருக்கு. மாட்டினா இப்படிதான் மொத்தமா மாட்டுவாங்க. நம்ம ரெண்டு பேரையும் வச்சு பையன் பண்ண வேண்டியதா இருக்கு. சரி ரைட்டு, அக்கா வந்து பேசுனது சரியா? காவல்துறை இது மாதிரியான காணொளிகளெல்லாம் பாக்குறீங்களா இல்லையா? 5000 பேரை நாங்க வந்து ஸ்பெஷல் டீமா வச்சு கண்காணிச்சிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சைபர் குற்றங்களை அப்படின்னு சொல்லுது தமிழக காவல்துறை. இந்த பொம்பளை பகிரங்கமாக அவன் புரோக்கரா இருக்கட்டும், அவன் வந்து காசை வாங்கிட்டு அவன் பேசுறவனா இருக்கட்டும், ஆனா at the end of the day அவன் ஒரு மனுஷன். அவனுக்கு போதுமான பாதுகாப்பை இந்த காவல்துறையும் இந்த ஆளுகிற அரசாங்கமும் உறுதி செய்யணும். இதே மாதிரிதான் இந்த சவுக்கு சங்கர் வீட்டுக்குள்ள போய் மலத்தை கலந்து ஊத்திட்டு போனானுங்க, சாக்கடை அள்ளி கொட்டிட்டு போனானுங்க. அதெல்லாம் நம்ம கண்டிச்சு பேசியிருந்தோம். கருத்தை எதிர்கருத்தால தான் விமர்சனம் பண்ணணும். இந்த பொம்பளை நாக்கறுப்பேன், 3 நாள் அவகாசம், 3 நாளுக்குள்ள அவன் வந்து அவதூறு பரப்புனதுக்கு ஆதாரத்தை வெளியிடலைன்னா அவனோட நாக்க வீடு பூந்தா இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த பொம்பளை பேசுதுன்னா இந்த பொம்பளைக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு? அப்ப இந்த பொம்பளை மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இவ்வளோ தூரம் இந்த மாதிரி வந்து ஒரு ஆம்பளை பேசியிருந்தா இந்நேரம் அவனை வந்து உள்ள அரெஸ்ட் பண்ணி இந்நேரம் கழுதிங்க விட்டுருக்க மாட்டீங்க நீங்க. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அவர் திரும்ப தாக்குனதுக்கு அவரை வந்து கைது பண்ணி குண்டர் சட்டம் போட்டு வச்சிருக்கிறீங்க. இது மாதிரியான பொம்பளைங்க வந்து ஒருத்தனோட நாக்கறுப்பேன்னு பொது வழியில பேசுறதை எப்படி இந்த காவல்துறையும் இந்த ஆளுகிற அரசாங்கமும் அனுமதிக்குது? ஏம்மா, அவன் புரோக்கர் பைய, அவன் காசை வாங்கிட்டு பேசுறவன் தான். அவன் உனக்கு எதிராக அவதூறு பரப்புறான்னா அதை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, கோர்ட்டுக்கு போ, நீதி எங்க கிடைக்குமோ அங்க போ. அதை விட்டுட்டு வீடியோ போட்டு நாக்கறுப்பேன் மூக்கறுப்பேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் திமிருத்தனத்தினுடைய உச்சம். அதை ஆம்பளை செஞ்சாலும் சரி பொம்பளை செஞ்சாலும் சரி, சட்டம் தன் கடமையை செய்யணும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆக மொத்தத்துல இந்த வீரலட்சுமி சவுக்கு சங்கர் மேட்ரு நமக்கு ஜாலியா ஃபன்னா போச்சா? அதை தான் பார்க்கணும். அக்காவுக்கு கண்டென்ட் கொடுத்ததுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த காணொலியை முடிப்போம். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. நீங்க பார்த்து சிரிச்சது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்து சிரிக்கட்டும். ஊரே சிரிக்குது இந்த வீரலட்சுமியை பார்த்து, இந்த புரோக்கர் சங்கரை பார்த்து நம்மளும் சிரிச்சு வைப்போம். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.